இன்றைக்கி நம்ம சேனலில் வந்துட்டு weight gain பண்ணுறதுக்கு எந்தெந்த மாதிரி உணவுப் பொருள்களை வந்து எடுத்துக்கலாம்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளோட weight gain வந்துட்டு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும். ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ அதுக்கேற்றது மாதிரி நம்ம ஒர்க் அவுட்டும் இருக்கணும். ஒர்க் அவுட் பண்ணாமல் வெறும் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து உடம்பு போட்டுருச்சு, வெயிட் போட்டுருச்சுன்னா அது வந்து ஹெல்த்தியாக இருக்காது. ஸோ நம்ம எவ்வளோ சாப்பிட்றோமோ, என்னென்ன சாப்பிட்றோமோ அதுக்கேற்றது மாதிரி ஒர்க் அவுட்ஸ் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ நம்மளோட லிஸ்ட்டில் ஃபர்ஸ்ட் இருக்கிறது பார்த்திங்கன்னா வாழைப்பழம். வாழைப்பழத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டி இருக்குது. நம்ம weight கெயினுக்கு வந்து செவ்வாழை பழமும் நேந்திரம் பழமும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஏன்னா மற்ற வாழைப்பழத்தை நம்ம கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து அதிகமான கேலரிஸ் இருக்குது. ஸோ வந்து weight gain பண்ணணும், ஃபாஸ்ட்டாக பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. ஒரு நாளைக்கு 1 இல்லை 2 வாழைப்பழம் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பிட்லாம். ஒருவேளை உங்களுக்கு வாழைப்பழம் சாப்பிட முடியலன்னா கொஞ்சம் மில்க் எடுத்துகிட்டு அதில் வந்து மில்க் ஷேக் மாதிரி இந்த பனானாலேயே வந்துட்டு நட்ஸு, ஹனி எல்லாமே போட்டு மில்க் சேர்த்து நீங்கள் வந்து ஸ்மூதி மாதிரி, மில்க் ஷேக் மாதிரி வந்து குடிச்சிக்கலாம். ஸோ பனானா சாப்பிட்றவங்க வந்துட்டு ஏர்லி மார்னிங் சாப்பிடுங்க. அப்படி இல்லைன்னா ஆஃப்டர்நூன் சாப்பிட்ருங்க. ஈவினிங் டைம், நைட் டைமில் அவாய்ட் பண்ணுறது நல்லதாக இருக்கும். பனானா எடுத்துக்கிறதுல பார்த்திங்கன்னா நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது, நிறைய மருத்துவ பயன்கள் இருக்குது. இந்த செவ்வாழை பழத்தில் நல்ல டைஜஷன் இருக்கும், கண்களுக்கு வந்து இது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ வாழைப்பழத்தை வந்து கண்டிப்பாக உங்கள் டயட்டில் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா முட்டை. weight gain பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து கண்டிப்பாக எடுத்துக்க வேண்டிய ஒரு உணவுனா அது வந்து முட்டை தான். முட்டையில் வந்து நிறைய புரத சத்து இருக்குது. ஆனால் நிறைய பேருக்கு இது வந்து எப்படி சாப்பிடணும், எப்படி எடுத்துக்கணும் தான் வந்துட்டு டவுட்டே இருக்கும். ஒரு நாளைக்கு நீங்கள் 2 பாயில்டு எக் வந்து சாப்பாடில் எடுத்துக்கலாம், தப்பே கிடையாது. அது சாப்பிட்றதுனால ஏதாச்சும் ஹெல்த் இஷ்யூஸ் வருமானு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. 2 முட்டை வந்து நீங்கள் கண்டிப்பாக சாப்பிடலாம். எக் வந்து பாயில் பண்ண எக்கை வந்து நீங்கள் காலையில் சாப்பிடணும், இல்லைன்னா மத்தியானம் சாப்பிடணும். நைட் வந்து பாயில்டு எக்கை வந்து நீங்கள் தவிர்த்துக்கிறது நல்லது. ஒரு பெரிய சைஸ் எக் நம்ம வந்துட்டு பாயில் பண்ணி எடுத்துக்கிறதுனால நம்மளுக்கு வந்து 77 கேலரிஸ் வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. அப்படி பார்க்கையில நீங்கள் வந்து 2 இல்லை 3 முட்டை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து மில்க் தான். மில்கில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது, கால்சியம் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. ஸோ மில்க் எடுத்துக்கிறதுனால ஒரு ஹெல்த்தியான weight கெயினை வந்து நம்மளால் கெயின் பண்ண முடியும். மில்கை வந்து நீங்கள் ராவாக குடிக்கிறத அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ணி குடித்தா அது ரொம்ப நல்லாயிருக்கும். பேக்டு மில்க்கை வந்து லைட்டாக சூடு பண்ணி கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். ஆனால் வந்து பசுமாட்டு பால் வந்து நீங்கள் எடுத்துக்கிறீங்கன்னா அதை வந்து நல்லா பாயில் பண்ணிவிட்டு அப்புறமா அதை வந்து கன்சியூம் பண்ணுங்கள். ஏன்னா அதில் வந்து பாக்டீரியா இருக்கிறதுக்கான சான்சஸ் நிறையவே இருக்குது. ஸோ வந்து ரா மில்கை அவாய்ட் பண்ணிவிட்டு நல்லா பாயில் பண்ண மில்கை குடிங்க. பாலில் வந்து சுகர் சேர்க்காம குடித்தா ரொம்ப நல்லதாக இருக்கும். நீங்கள் வந்து சுகர் அவாய்ட் பண்ணிவிட்டு வெறும் மில்கை குடிங்க. தூக்கம் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க கூட நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு டம்ளர் பால் குடிச்சிட்டு தூங்குனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். பாலில் வந்துட்டு டர்மரிக் பவுடர், லைட்டாக பெப்பர் சேர்த்து குடிச்சிங்கன்னா வந்துட்டு இந்த சளி பிடிக்காமல் இருக்கும்னு சொல்லுவாங்க. ஏன்னா மாட்டுப்பால் குடித்தா சளி பிடிக்கும் அப்படின்னு இருக்கும். அதனால் வந்துட்டு டர்மரிக் பவுடர் கொஞ்சமாக பெப்பர் தூவிட்டு அதை நீங்கள் குடிச்சிக்கலாம், எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. டயபெட்டிஸ் இருக்கிறவங்க கூட பாலை நல்லா கொதிக்க வச்சு குடிக்கலாம். ஆனால் சுகரை தவிர்த்துட்டு வெறும் பாலை வந்து அவங்க குடிக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை.
நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது கிரவுண்ட்நட். weight gain பண்ணுறதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஃபுட்னால் அது வந்து இதை கூட நம்ம சொல்லலாம். ஸோ வேர்க்கடலையை வந்து நீங்கள் வறுத்தும் சாப்பிடலாம், அரைச்சும் சாப்பிடலாம். அதிகமாக வந்து அதை எடுத்துக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிராம் ஒரு நாளைக்கு நீங்கள் எடுத்துக்கலாம். 50 கிராம் நம்ம கன்சியூம் பண்ணும்போது நம்மளுக்கு 284 கேலரிஸ் அங்கேயே கிடச்சிருது. அண்டு நீங்கள் வந்து நிறைய சாப்பிட முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா, இப்போ காலையில் இப்போ ஒரு இட்லியோ தோசையோ நீங்கள் சாப்பிட்றீங்க அப்படின்னா அதுக்கு வந்து வேர்க்கடலை சட்னி செஞ்சுக்கலாம். சட்னி இப்போ நம்ம வந்து தண்ணியாக செய்கிறோன்னா நம்ம வந்து நிறைய சட்னி ஊற்றி சாப்பிட்டுட்டு இருக்க முடியாது. ஸோ அந்த டைமில் என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் திக்காக அரைச்சிக்கோங்க. சட்னி திக்காக அரைச்சி நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சாப்பிட்றது மாதிரி இருக்கும். பீனட் பட்டர் கிடைக்கிது, பீனட் பட்டர் வாங்கி அதையும் சேர்த்துக்கோங்க சாப்பாடில். இல்லை ஹெல்த் மிக்ஸ் வந்து நீங்கள் அரைக்கிறீங்கன்னா அதில் கொஞ்சம் வேர்க்கடலை அள்ளி போட்டு அதையும் வறுத்து அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோஸ். இதை வந்து நீங்கள் பாயில் பண்ணியும் சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரை பண்ணி சாப்பிட்லாம். பட் எப்படி சாப்பிட்டாலும் அது கூட கொஞ்சம் கார்லிக் சேர்த்துக்கிட்டிங்கன்னா கேஸ் ஆகாமல் இருக்கும். இந்த உருளைக்கிழங்குல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான கார்போஹைட்ரேட் கிடச்சிரும். ஸோ இதை வந்து ஹெல்த்தியான வெயிட் கெயினாக தான் இருக்கும். அதனால் பொட்டேட்டோஸ் எடுத்துக்கிறதுல தப்பே இல்லை. ஸோ நீங்கள் தாராளமாக பொட்டேட்டோ சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நம்ம வெயிட் கெயினுக்கு வந்து ஃபிஷ் நல்லா எடுத்துக்கலாம். ஃபிஷ்ஷில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. உங்கள் ஸ்கின்னுக்கு ரொம்ப நல்லது, கண்ணுக்கு ரொம்ப நல்லது, உங்களோட பிரெயின் டெவலப்மெண்ட்க்கு ரொம்ப நல்லது. அதனால் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து அதிகமாக வந்து சிக்கன் கொடுக்குறத விட்டுட்டு நம்ம ஃபிஷ்ஷு கொடுத்தோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ ஃபிஷ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சிக்கன் எடுத்துக்கோங்க. அதில் விட இதில் ப்ரோட்டீன் கொஞ்சம் கூட தான். ஸோ சிக்கன் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து மட்டன் சாப்பிட்லாம். weight gain பண்ணணும்னு நினைக்கிறவங்க வந்து மட்டன் நல்லா எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இளைச்சவனுக்கு எள்ளு, கொழுத்தவனுக்கு கொள்ளுன்னு சொல்லுவாங்க. ஸோ எல்லாருக்குமே தெரியும் எள்ளு சாப்பிட்டா வந்து உடம்பு வரும் அப்படின்னு சொல்லிட்டு, weight gain ஆகும் அப்படின்னு. ஸோ எள்ளு வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எள்ளு உருண்டை டைப்பில் வாங்கி நீங்கள் ஸ்நாக்ஸ் மாதிரி அடிக்கடி சாப்பிட்றதுனாலும் சாப்பிட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா எள்ளு சட்னி, எள்ளு துவையல் அந்த மாதிரி செஞ்சு கூட சாப்பிட்லாம். அப்படி உங்களுக்கு பிடிக்காது அப்படின்னா எள்ளை லைட்டாக காய வச்சு அதை பொடி பண்ணி வச்சுட்டு பாலில் கலந்து கூட அந்த மாதிரி நம்ம குடிக்கலாம். ஸோ எள்ளு வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. வெயிட் கெயினுக்கு இது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நான் மறுபடியும் சொல்கிறேன், நம்ம சாப்பிட்றதுக்கு ஏற்றது மாதிரி கண்டிப்பாக ஒர்க் அவுட்ஸும் பண்ணணும். நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா கோகோனட் மில்க் தான். கோகோனட் மில்கில் வந்து நிறைய கேலரிஸ் அண்ட் ஃபேட் இருக்குது. ஸோ இது வந்து வெயிட் கெயினுக்கு நல்ல ஆப்ஷனாக இருக்கும். ஸோ கோகோனட் மில்க் குடிக்கிறவங்க வந்து கோகோனட் மில்க் குடிக்கலாம். அப்படி இல்லாதவங்க வந்து நல்லா திக்கான சட்னி செஞ்சு சாப்பிட்லாம். கோகோனட்டில் நல்லா கெட்டி சட்னி செஞ்சு அதை வந்து சாப்பிடலாம். அதுலேருந்து கிடைக்கிற திக்கான பால் வந்து ஒரு டம்ளர் நம்ம குடிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காயில் ஒரு ஏலக்காய், ஒரு லவங்கம் போட்டு அதோட பாலை நல்லா புழிஞ்சு எடுத்து நல்லா திக்காக அதை குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா அதே நீங்கள் வந்து இடியப்பம் இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு சாப்பிட்றீங்க அப்படின்னா அதில் கூட சேர்த்து நீங்கள் சாப்பிட்லாம். இந்த கோகோனட் மில்க் வந்து நம்ம ஸ்கின்க்கு கூட ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஸோ கோகோனட் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கோங்க உங்கள் டயட்டில்.
அது மாதிரி உடல் சூடு அப்படி இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க கூட கண்டிப்பாக இளநீர் வாங்கி குடிங்க. இளநீர் வந்து வாரத்தில் ஒரு நாலு நாள் குடித்தா கூட போதும். உடம்பு சூடு அதிகமாக இருக்கிறவங்க வந்து உடம்பு சூடை கம்மி பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு, அப்போ தான் வந்து weight gain ஆகும். இளநீரில் வந்து நைட்டு வெந்தயத்தை ஊற போட்டு அதை கூட காலையில் எடுத்து குடிப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி உங்கள் பாடி ஹீட்டை வந்து ஃபஸ்ட்டு கம்மி பண்ணிக்கோங்க. அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வந்து தயிர், கேர்டு. கேர்ட் ரைஸ் பிடிக்காதவங்க யாரும் இருப்பாங்களான்னு எனக்கு தெரியல. தயிர் சாதம் ஆனால் நிறைய பேருக்கு பிடிக்கும். அப்படி தயிர் உங்களுக்கு பிடிக்கும்னா இந்த மாதிரி மதிய வேளையில் வந்து நீங்கள் தயிர் சோறு தினமும் சாப்பிடலாம், ஒன்றுமே ஆகாது. ஃப்ரிட்ஜிலேருந்து வச்சு சாப்பிடாம வெளியில் வச்சு சாப்பிடுங்க. ரொம்ப புளிச்ச தயிர் எடுத்துக்காமல் ரொம்ப அதிகமான புளிப்பு இல்லாத தயிராகவே சாப்பிடுங்க. கேர்டில் வந்து நிறைய ப்ரோட்டீன் இருக்குது. நீங்கள் வந்து ஒரு ஹெல்த்தியான weight gain பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்கள் டயட்டில் வந்து கேர்டு எடுத்து நம்ம வெயிட்டை வந்து குறைக்கிறதுக்கும் மெயின்டைன் பண்ணுறதுக்கும் கேர்டு வந்து யூஸ் பண்ணுவாங்க. ஆனால் இதே நம்ம அதிக அளவில் சாப்பிடும் போது தான் நம்மளுக்கு வந்து வெயிட் போடும்னு சொல்கிறாங்க. ஸோ இதை வந்து எவ்வளோ முடியுமோ அவ்வளோ அதிகமாக எடுத்துக்கலாம் நம்ம. நெக்ஸ்ட்டு வந்து கருப்பு கொண்ட கடலை, பிளாக் சன்னா. இதை வந்து நீங்கள் வேக வச்சு சாப்பிட்லாம். இல்லைனா வந்து நைட்டு சோக் பண்ணி வச்சுட்டு காலையில் அப்படியே பச்சையாக கூட சாப்பிடலாம். இல்லைனா நைட் ஃபுல்லாக ஊற வச்சு ஒரு துணியில் கட்டிட்டிங்கன்னா அது வந்து முளைச்சிரும். அதுக்கப்புறமா கூட வந்து நம்ம அதை சாப்பிடலாம். இதில் நிறைய ஃபைபர் கண்டென்ட் இருக்கிறனால இது அதிகமாக நம்ம எடுத்துக்கிற போது கண்டிப்பாக weight gain ஆகும். மார்னிங் பூரியோ ரொட்டியோ என்ன செய்கிறீங்களோ அதுக்கு சைட் டிஷ்ஷாக கூட இதை செஞ்சுக்கலாம். ஈவினிங் டைம் கூட பாயில் பண்ணி வச்சு அதில் கொஞ்சம் ஆனியன் இதெல்லாம் கட் பண்ணி போட்டு அப்படியே நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். ஸோ இதை அதிக அளவில் நம்ம எடுத்துக்கும் போது கண்டிப்பாக இதுலேயும் weight gain ஆகும். அடுத்தபடியாக நம்ம பார்க்குறது வந்து ரைஸ். ரைஸில் வந்து நம்மளுக்கு தேவையான கார்போஹைட்ரேட், நம்மளுக்கு தேவையான கேலரிஸ் எல்லாமே கிடச்சிரும். ஸோ மதிய வேளையில் நீங்கள் சாப்பிடும் போது நல்லா சாப்பிடுங்க, வயிறு ஃபுல்லாக சாப்பிடுங்க. அது மாதிரி காலையில் பிரேக்ஃபாஸ்ட்லேயுமே அப்படி தான். எக்கு வந்து கண்டிப்பாக 2 எக்கு சேர்த்துக்கோங்க. நீங்கள் என்ன சாப்பிட்டாலும் சரி, பட் 2 எக் வந்து கம்பல்சரி சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்ருக்கிறது வந்து டார்க் சாக்லேட்ஸ். இந்த சாக்லேட்ஸில் 100 கிராம் பார் நம்ம எடுத்துக்கிறோன்னா அதில் வந்து 604 கேலரிஸ் நம்மளுக்கு கிடைக்கிது. ஸோ நம்ம வெயிட் கெயினை ஃபோக்கஸ் பண்ணுறப்ப என்ன செய்யணும்னா அதிகமான கேலரிஸ் இருக்கிற ஃபுட்டை தான் நம்ம எடுத்துக்கணும். அதாவது கொஞ்சமாக சாப்பிட்டாலும் அதிகமான கேலரிஸ் நம்மளுக்கு கிடைக்கிற மாதிரி. ஏன்னா கேலரிஸ் கம்மியாக இருக்கிறது நம்ம நிறையா சாப்பிட்றத விட கேலரிஸ் அதிகமாக இருக்கிற ஃபுட்டில் கொஞ்சம் சாப்பிட்டாலே நம்மளுக்கு போதுமானது. ஸோ அதனால் டார்க் சாக்லேட்ஸ் வந்து நீங்கள் வாங்கி சாப்பிட்லாம். டார்க் சாக்லேட்ஸ் வந்து கண்டிப்பாக சாப்பிடணும்னு இல்லை. நம்ம வீட்டில் என்னென்ன அவைலபிளாக இருக்கோ, அதாவது ரைஸு, முட்டை, தால் இந்த மாதிரி ஐட்டம்லாம் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்தெந்த பொருள் வந்து உங்களால் சாப்பிட முடியுமோ அதை நீங்கள் வாங்கி சாப்பிட்டா போதும். இந்த லிஸ்ட்டில் இருக்கிற எல்லாத்தையுமே வந்து கண்டிப்பாக நீங்கள் கன்சியூம் பண்ணி weight gain பண்ணணும்னு இல்லை. வந்து உங்களுக்கு கிடைக்குமோ அதை வச்சு நீங்கள் weight gain பண்ணலாம். நெக்ஸ்ட்டு நம்ம லிஸ்ட்டில் இருக்கிறது வந்து நெய், கீ. கீ வந்து நீங்கள் அப்படியே மெல்ட் பண்ணி சாப்பாடில் போட்டு அப்படியே எடுத்து சாப்பிட்லாம். இல்லைன்னா காலையில் எம்டி ஸ்டொமக்கில் கூட ஒரு 4-5 ஸ்பூன் கீ எடுத்து போட்டு உருக்கி அதை வந்து குடிக்கலாம் ஆற விட்டு.
காலையில் அப்புறம் நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்றீங்கன்னா சப்பாத்தியில் நல்லா நெய் விட்டு அந்த சப்பாத்தியை நீங்கள் சாப்பிட்லாம். நெய் வந்து அதிக அளவில் எடுக்கும் போது நம்மளுக்கு கண்டிப்பாக weight gain ஆகும். ஸோ நெய் வந்து சாப்பிடுங்க. பசும்பால்லேருந்து கூட நீங்கள் நெய் எடுக்கலாம். அந்த நெய் கூட உடம்புக்கு ரொம்ப நல்லது. ஒயிட் டிஸ்சார்ஜ் இருக்கிற பெண்கள் வந்து காலையில் பசு நெய்யை வந்து உருக்கி அதை வெறும் வயிற்றில் குடிக்கலாம், ரொம்ப நல்லது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அவகேடோ. இது வந்து பட்டர் ஃப்ரூட்டுன்னு சொல்லுவோம். இந்த ஃப்ரூட்லேயுமே வெயிட் கெயினுக்கு தேவையான கேலரிஸ் நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு அவகேடோவில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 300 கேலரிஸ் கிட்ட நம்மளுக்கு கிடைக்குதுன்னு சொல்கிறாங்க. weight gain பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு ஹெல்த்தியான ஆப்ஷனாக இருக்கும். ஏன்னா இதுலேருந்து நம்மளுக்கு கிடைக்கிறது வந்து ஹெல்த்தியான ஃபேட் தான். ஸோ இதை வந்து கண்டிப்பாக சாப்பிட்லாம். நெக்ஸ்ட்டு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து டேட்ஸ், பேரிச்சம்பழம்னு சொல்லுவாங்க. இதை வந்து நம்ம நைட்டு சோக் பண்ணி வச்சுட்டு காலையில் சாப்பிட்லாம். இல்லைன்னா இதை வந்து தேனில் கலந்து ஊற வச்சு அப்படி கூட சாப்பிட்லாம். ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 பழம் நம்ம சாப்பிட்லாம். மில்க் ஷேக் செஞ்சு குடிக்கிறவங்க அதில் டேட்ஸும் ஹனியும் சேர்த்துக்கிட்டிங்கன்னா சுகர் போட தேவையில்லை. ஸோ அப்படி கூட டேட்ஸை நம்ம எடுத்துக்கலாம். இதில் இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால ரெட் பிளட் செல்ஸை வந்து இது ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நல்ல டைஜஷன் இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு 4லேருந்து 5 பழம் வரைக்கும் நம்ம இதை எடுத்துக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்த எல்லா ஃபுட்ஸுமே வந்து ஹெல்த்தியாக நம்ம எப்படி weight gain பண்ணணுங்கிறதுக்காக நம்ம எடுத்துக்கிற ஃபுட்ஸ் தான். ஸோ நீங்கள் வந்து நல்லா சாப்பிடுங்க, டைமில் சாப்பிடுங்க அண்ட் ஒர்க் அவுட் வந்து கண்டிப்பாக பண்ணுங்கள். ஹெல்த்தியாக வந்து weight gain பண்ணுங்கள். weight gain பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.